எதிர்வரும் 1ஆம் தேதி தொடக்கம் 3 மாதங்களை டெங்கு ஒழிப்பு காலப்பகுதியாக பிரகடனப்படுத்துமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பணிப்புரை விடுத்துள்ளார். டெங்கு ஒழிப்பு செயலணியுடன் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதற்கான ஆலோசனைகளை வழங்கியுள்ளார்.
துரிதமாக பரவி வருகின்ற டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்துவது தொடர்பில் ஆராய்வதற்காக ஜனாதிபதி இன்று டெங்கு ஒழிப்பு செயலணியை கூட்டியிருந்தார். டெங்கு ஒழிப்பு தொடர்பில் அரசு நிறுவனங்கள் முன்னெடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விரைவில் சுற்று நிருபங்கள் சிலவும் வெளியிடப்படும் என இதன்போது ஜனாதிபதி கூறியுள்ளார். பாரிய அளவில் கட்டட நிர்மாண பணிகள் இடம்பெறுகின்ற இடங்களில் நீர் தேங்கியிருக்கும் வகையில் சூழல் காணப்படுமாயின் அதற்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களிலும் பாடசாலைகளிலும் வாராந்தம் தெரிவு செய்யப்பட்ட ஒரு நாளில் சிரமதான பணிகளை மேற்கொள்ளுமாறும் ஜனாதிபதி அறிவித்துள்ளார். டெங்கு ஒழிப்புக்கு தேவையான பாக்டீரியாவை உற்பத்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை இலங்கையில் உள்ள குறித்த நிறுவனங்கள் ஊடாக மீண்டும் மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.